பிரசித்தி பெற்ற கோயிலை பற்றியும் தகவலை தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு துணைமலையா அம்மை உடனாகிய திருமேனிநாத சுவாமி திருக்கோயில் திருச்சுழியல் திருச்சுழி. திங்களை சூடி கங்கையை தாங்கி மங்கள மங்கையாம் அம்மையை திருமேனியில் கொண்டு ஒப்பெயர் பெற்ற கருணை கடலாக விளங்கும் திருச்சிற்றம்பலநாதராம் ஈச திருமேனிநாதராக அருள் செய்யும் அற்புத திருத்தலம். சுந்தரமூர்த்தி நாயருக்காக சிவபெருமான் சிவந்த திருக்கரத்தில் பொன்மலர் செண்டும் சுழி போன்ற அமைப்பில் சுருண்ட சடைமுடியோடும் கொண்ட செங்கதிரை ஒத்த பிரகாசமான திருமேனியாக காட்சி தந்தருளிய திருத்தலம் இத்திருத்தலம். வரலாற்று சிறப்பு, தொன்மை தொன்மை சிறப்பு, திருமுறை சிறப்பு என எண்ணற்ற சிறப்பு சிறப்பம்சங்களை கொண்டுள்ள புண்ணிய திருத்தலம் இத்திருத்தலம். கட்டிடக்கலை, பிரம்மாண்ட அமைப்பு, எண்ணற்ற சன்னதிகள் இப்படி காட்சியால், பக்தியால், அருளாட்சியால் எல்லாவற்றையும் ஈர்க்கும் அழகிய திருத்தலம் இத்திருச்சுழி திருத்தலம். சமய குரவர்களாம் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வர் பெருமக்கள் வழிபட்டு மகிழ்ந்த பாடல் பெற்ற திருத்தலம். சுமார் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த திருத்தலம். இவ்வாறு எண்ணிலடங்காத சிற்ப சிறப்பம்சங்களை தன்னகத்தே கொண்ட வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய திருச்சுழியல் திருத்தலம் இத்திருத்தலம். திருச்சுழியல் திருச்சுழியல் என்ற பெயர் அமைந்திருப்பதற்கு இரண்டு விதங்களில் காரணம் சொல்லப்படுகிறது. பெரும்பாலான மக்களின் கூற்று யாதெனில், இத்திருத்தல இறைவன் காரணமாவார். சேராமன்ன பெருமாள் நாயனார் என்றும் சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகிய இருவரும் இத்திருத்தல இத்திருத்தலத்தில் இருவரும் தங்கியிருந்த காலத்தில் சுந்தரரின் கனவில் தோன்றிய இறைவன் திருக்கரத்தில் பொற்சொன் செண்டும் சடைமுடியில் சுழியமும் கொண்ட அற்புத திருவேடத்தினை காட்டி அருள் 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 தந்தார். இதன் காரணமாக இத்திருத்தலம் திருச்சுழியல் என்று பெயர் பெற்றிருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் காலத்தால் சுந்தரருக்கும் முற்பட்ட அப்பர் சுவாமிகளாம் திருநாவுக்கரசர் பல திருத்த திருத்தலங்களை ஒன்றிணைத்து காப்பு பாடிய காப்பு திருத்தாண்டகம் பகுதியில் இத்தலத்தையும் பாடியுள்ளார். பெருநீர் வளர் சடையான் பேணி நின்ற பிரமபுரஞ் சுழியல் பெ பெண்ணாகடங் கருநீல வண்டலருங் காளத்தியுங் கைலாய தம்முடைய காப்புக்களே. திருநாவுக்கரசர். ஆகவே சுந்தரர் காலத்திற்கு முன்பும் இவ்வூர் சுழியல் என்று வழங்கப்பட்டதற்கு வலிமையான ஆதாரங்கள் உள்ளன. ஒரு புறம் குண்டூர் ஆறு, கவுண்டிய ஆறு, மறுபுறம் பரக்குளம் ஏரி என நீர்நிலைகள் சூழ இயற்கை எழிலோடு இயல்பாக அமைந்த பெரிய ஊர் என்பதால் சுழியல் என்று பெயர் பெற்றதாக சில தரப்பினர்கள் கருத்து. பெரிய ஊர் சுழியல் என்பது சுந்தரர் காலத்திலேயே மிகப்பெரிய ஊராகவும் வளமான பூமியாகவும் விளங்கியதாக உள்ளது.
சுந்தரர் இத்தலத்தின் மீது பாடிய பதிகத்தில் சிவபெருமான் சிவலோகத்தினைப் போலவே விரும்பி உறைகின்ற பேரூர் என்ற பதிவு சரியான சான்றென்றே கூறலாம். நீரூர் தரு நிமலன் திருமலையார் கயல் அருகே தேரூர் தரும் அரக்கினர் சிரம் தெரு நெறிதான் சுழியல் பேரூரென உறை வானடி பெயர் நாவலர் கோமான் கோமான் ஆரூரென தமிழ் மாலை தமிழ் மாலை பத்தறி வார்த்துய ரிவலரே. சுந்தரர் பிற்காலத்தில் நாயன்மார்கள் வரலாற்றை தொகுத்து பெரிய புராணம் பாடிய தெய்வ சேக்கிழார் இவ்வூர் வளத்தை கூறும் வகையை உற்று நோக்கையில் மலைவளம், செல்வ வளம், மக்களின் வாழ்க்கை வளம் ஆகிய அனைத்தும் வெளிப்படுகிறது. ஆக கால காலமாகவே பக்தி மனம் நிரம்பிட புகழோடு விளங்கிய ஊர் சுழியல் என்பது உறுதியாகுது. அச்சிறப்பு இன்று வரை மாறாது நிலைகிறது. அக்காலத்தில் இறைவன் இத்தல இறைவன் முற்காலத்தில் பூமிநாதர் என்ற திருநாம திருநாமத்திலும் இறைவியார் மாணிக்க மாலை மாலையுமையுடையாள் என்ற திருநாமத்திலும் அருளாட்சி செய்ததாக சில வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. அதற்கு இத்தலத்தின் வரலாறும் ஒரு முக்கிய சான்றாக விளங்குகிறது. தல வரலாறு. இத்திருத்தல வரலாறு பல விதங்களில் கூறப்படுகின்றது. திருக்கோயில் அமைப்பினை ஆராய்கையில் இத்திருக்கோயில் பல்வேறு காலங்களில் எத்தனையோ மாற்றங்களை கொண்டிருந்ததாக தெரிகிறது. தல வரலாற்று குறிப்புகளே தெளிவாக இல்லாததால் போதுமான ஆதாரங்கள் கிடைக்கப்பெறவில்லை. கிடைக்கப்பெற்ற குறிப்புகளை கொண்டு ஆய்வு மேற்கொள்கையில் சில மேலோட்டமான வரலாற்றை யூகிக்க முடிகிறது. அருள்மிகு திருமேனிநாத சுவாமிதான் இக்கோயிலின் மூலவராவார். ஒரு முறை மிக பெரிய அளவில் பிரளயம் ஏற்பட்டதாக தெரிகிறது. அது பூமியை அசைத்து பார்க்கும் வகையில் ஆவேச நிலையில் நிலையில் அகோர தாண்டவம் புரிந்துள்ளது. அதிலிருந்து தன்னை காத்தருளும்படி ஆதிசிவ பரம்பா பரம்பொருளை வேண்டினார் அன்னை பூமாதேவி. அன்னையின் வழிபாட்டிற்கு மனமிறங்கும் மனமிறங்கும் நோக்கோடும் வையத்து உயிர்களின் வாழ்வை காக்கும் நெறியோடும் இறைவன் பிரளயத்தை தடுத்து இப்புவனத்தை காத்தார். என் அன்று அன்று முதல் இத்தல இறைவன் பூமிநாத சுவாமி என்று பிரளய விடங் விடங்க சுவாமி என்று திருநாமம் பெற்றார் பெற்றார். பிரளய விடங்க சுவாமிக்கு துணை நின்ற ஆதிசக்தி அன்னி அன்னைக்கு மாணிக்க மாலையுமையாள் என்பது திருநாமம் ஆகும். அருள்மிகு துணை மாலையம்மை இவரே அங்கு மூலவராவார். ஆரூரும் ஆண்டவரும் ஆண்டவரின் அணுக்கு தொண்டராகவும் நாயன்மார்களை தொகையாக பாடியவருமான நம்பி ஆரூர் எனும் ஆலால சுந்தரர் இத்திருத்தலம் வந்து வழிபட்ட போது இறைவன் ஓர் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார். நாயன்மார் சரித்த சரித்திரமாம் பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழார் சுந்தரர் தனது தோழரான சுழ கழறிற்றறிவார்.
எனும் சேரமான் பெருமாள் நாயனாரையும் அழைத்து கொண்டு வந்து இத்தலத்தை தரிசனம் செய்ததாகவும் ஊனாய் உயிர் என்னும் பதிகத்தினை பாடியதாகவும் பதிவு செய்துள்ளது. ஊனாய் உயிர் புகழாய் அகிட அகிடமாய் முகில் பொழியும் வானாய் வருமதியா மதியாய் விரி வருவானிடம் பொழிலின் தேனா தரி திசை வண் வண்டினம் மில் மிளிர்ந் திருச்சுழியல் நானாவிதம் நினைவார் தம்மை நலியர் நலியார் நமன் தமரே. இரு அடியர் அடியர்களும் இத்தலத்தில் தங்கியிருந்த காலத்தில் தான் ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. இருவரும் பல நாட்கள் தங்கும் வகையில் அக்காலத்திலேயே இவ்வூர் பெரிய அளவில் பெருமை பெற்று விளங்கியிருந்ததையும் உற்று நோக்கக்கூடியது. ஒரு நாள் உறங்கும் வேளையில் சுந்தரர் கனவிலே தோன்றிய கைலாயமூர்த்தி செங்கையில் பொற்செண்டும் சடைமுடியில் சூழியமும் கொண்ட ஆனந்த திருவேடத்தினை காட்டியருளினார். இத்தல இறைவனின் இக்கோலத்தை கண்ட தம்பிரான் தோழர் தோழருக்கு பக்தி பிர பரவாகத்தில் என்பலாம் உருகியது. அங்கணரை பணிந்து பணிந்துரையும் ஆரூர் ஆரூர் கவ்வூரில் கங்கு கங்குலிக்கடை கனவின் கண் காளையான் திருவடிவாள் செங்கையினிற் பொற்செண்டுந் திருமுடியிற் சூழியமுடன் எங்குமிலா திருவேடம் என்புருக முன்காட்டி. சேக்கிழார். சுந்தருக்காக இறைவன் சடைமுடியை சுழித்து அலங்கரித்த நிலையில் ஏதாவது சுழி சூழியமுடன் காட்சி தந்தால் இத்திருத்தலம் திருச்ச அதாவது சூழியமுடன் காட்சி தந்ததால் இத்திருத்தலம் திருச்சுழியா திருச்சுழியல் என்று கூற கூறப்படுகிறது. அப்பூர்வ திருமேனி காட்டிய இத்தல இறைவன் அன்று முதல் திருமேனிநாதர் என்ற திருநாமம் பெற்றார். அவரோடு உறையும் அன்னைக்கு துணை மாலையம்மை என்பது திருநாமம் ஆகும். காண்போ காண்போர் காட்டி. சேரமான் பெருமானோட சுந்தரர் சுழியில் திருவேடம் காட்டி அருளியதோடு காணப்பேர் யாம் இருப்பது என்று திருவாய் மலர்ந்தருளி அந்த மகேசரும் மறந்த போனர் கனவு கலைந்து.